கடல் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வருவது என்ன? நீல நிலப்பரப்பு, அலை, மணல்வெளி, மீன். பெரும்பான்மையான சமவெளி மக்கள் இந்த நெய்தல் நிலத்தை பார்க்குற கோணம் இப்படி தாங்க இருக்கும். மீனை உணவாகவும் கடலை ஒரு கேளிக்கை இடமாகவும் பார்க்குற விஷயந்தான். ஆனால் உண்மையாகவே கடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அனைத்து திணை நிலங்களோட இணைப்பானாகவும் உலக பொருளாதாரத்துக்கு உண்டான அடித்தளமே இந்த நெய்தல் நிலமான கடல் தான். ஒரு அறிவியல் உண்மையை நான் இங்கே சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு பாம்பை வந்து ஒரு மனிதர் பார்த்திராதோ கேட்டிராத ஒரு மனிதரிடம் முதல் முறையாக பாம்பை காட்டுறப்ப கூட அவருக்கு இயல்பாகவே ஒரு பயம் வரும். அதுக்கு என்ன காரணமாக அறிவியல் சொல்லுதுன்னா, மரபியல் சார்ந்தது. அதே மாதிரி ஒரு பாரம்பரிய கடலோர மீனவர்களுக்கு பார்த்திங்கன்னா மரணம் பற்றிய அச்சம் இல்லாமல் இருக்கிறதும் இந்த மரபியல் சார்ந்தது தான். அதையே ஐயா இறையன்பும் சொல்லுவார், இந்த கடலோர மீனவர்களுக்கு மட்டும்தான் தன்னோட வாழ்க்கையை புதுப்பிச்சு எந்த நேரத்துலையும் புதுப்பிச்சுக்க கூடிய மனதிடம் அவங்களுக்கு இயற்கையிலேயே அமையப்பெற்றிருக்கும்னு. அதான் இழப்பிலிருந்து மீண்டெழுவது அவர்களுக்கு இயல்பானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மரணம்ங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதாக இருந்தாலுமே, ஆனால் பிழைப்பின் பொருட்டு ஒரு கடலோடி அன்றாட மரணத்தின் வாசலை திறந்து பார்த்து விட்டு திரும்புகின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே புதிதான். அப்போது இரவில் கடல் போகும் கணவனுக்கு வெற்றிலையில் வாய்க்கரிசி வைத்து தருகிறாள் மனைவி. ஏன்? கணவன் கடலிலிருந்து உயிருடன் திரும்புவான் என்பதற்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. நான் கடற்கரைக்கு ஒவ்வொரு முறை போகும்போது ஒரு மாணவனாக, சிறுவனாக நான் ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். அது உங்களிடம் நான் இப்போ சின்ன விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டேன். நன்றி.